வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் தான் வந்திருக்காங்க. வைணவம் தமிழகத்தில் இந்த பேர் எடுத்தாலே இவர் பேர் கண்டிப்பாக உள்ளே வந்துருங்க. ரங்கராஜன் நரசிம்மன் இவர்கிட்ட தான் பிராமணம் சார்ந்து பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார்,
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கேன், சந்தோஷம்.
நாங்கள் இந்த கோர்ட்டுக்கு லாயர்ஸ் அதிகமாக போய் பார்த்துட்ருக்கோம். அவங்களுக்கு அடுத்தபடியாக பார்க்குறது உங்களை தான். எப்போ பார்த்தாலும் ஒரு பஞ்சாயத்து. எதுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் கலைப்புற வாழ்க்கையில்?
முதல்ல நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் சேனலுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். எனக்கு வந்து இளைஞர்கள் ஆன்மீக சம்பந்தமாக ஆசை காட்டுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படக்கூடியவன் நான். எனக்கு நானும் இளைஞன் தான் நினச்சிப்பேன். ஆனால் எனக்கு 54 வயசாகுது. உங்கள் கேள்விக்கு வரேன். பஞ்சாயத்து ஏன் வரும், எப்போ வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, எங்கேயாவது அநியாயம் நடந்தாக்கா அங்கே பஞ்சாயத்து வரும். இப்போது நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் என்ன செய்கிறாங்கன்னாக்கா, இவர்களுக்கு ஒடுக்கப்பட்டவர்களுக்கு குரல் கொடுக்கிறோம்ன்றாங்க. அதே ஒடுக்கப்பட்டவர்களுக்கு குரல் கொடுக்கும்போது அது பஞ்சாயத்தாயிடுறது, இது ஏன்னு தெரில. அதுதான் இந்த நாட்டுடைய நிலைமை. கோவில்களிலே சட்ட விரோதமான செயல்கள் நடக்கும்போது, ஆஸ்திகர்களுடைய பக்தர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது அதற்கு குரல் கொடுக்க ஒருவர் முன்வர வேண்டும். குரல் கொடுக்கறதுனா என்ன பொறுத்த வரைக்கும் வெறுமை ஒரு இது போட்டு பிரயோஜனம் இல்லை. ஒரு பேசிட்டேன், எதிர்த்துட்டேன், கண்டனம் தெரிவிட்டேன் இல்லை, அதற்கு தீர்வு காண வேண்டும். சட்ட ரீதியாக நாட்டிலே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சட்ட ரீதியாக நான் நீதிமன்றத்துக்கு போகிறேன்.
அதுக்காக இவ்வளோ பஞ்சாயத்து நமக்கு.
அதுக்கு தான் போகிறேன்.
சார், எந்த ஒரு சாதி பிரிவினரை ஒடுக்கினாலும் அது ஒடுக்குமுறை தான். அதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆக்சுவலாக சாதிகள் இல்லைன்னு தான் இருக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பட் இப்போ வரைக்கும் தலையெழுத்து அதுக்கு தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். பிராமணர்கள் தமிழ்நாட்டில் அதிகப்படியாக ஒடுக்கப்படுறாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் உரிமைகள் மறுக்கப்படும் போது பிராமணர்கள் மட்டுமல்ல, எல்லாருக்குமே, அது மதம் கடந்தே நான் சொல்கிறேன், எல்லாருக்குமே உரிமைகள் மறுக்கப்படுவது தான் ஒடுக்கப்படுவது. முதல் நாள் உற்சவத்தின் போது ஐயப்பா ஊருக்கு போகும்போது ஐயப்பா தரிசனத்துக்கு செல்லக்கூடிய ஐயப்பாமார்கள் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து பெருமாளை தரிசனிக்க வரும்பொழுது அவர்கள் அங்கே கோவிலில் அங்கே நின்று கொண்டிருந்த போது VIP தரிசனம் என்று சொல்லி அவர்கள் வரிசையில் நின்றுருக்கிறது இந்த பக்கம் விட்டுட்டு இருக்காங்க. இவர்கள் அதை எதிர்க்கணுன்றதுக்காக கோவிந்தா கோவிந்தான்னு கத்திருக்காங்க. நீ கோவிந்தா கோவிந்தான்னு கத்தக்கூடாதுன்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வந்த வாக்குவாதத்தில் கை கலப்பாயி வந்த ஐயப்ப பக்தர்களை ஸ்ரீரங்க கோவிலுடைய பணியாளர்கள் அடித்து ரத்த காயம் பண்ணப்பட்டு பார்த்துருப்போம் நம்ம வீடியோலாம்.
நடையே சாத்துனாங்க இன்னைக்கு.
இது ஒடுக்குமுறை. இதை மாதிரியான ஒரு சமனான இருக்க வேண்டிய இடத்துல ஒருத்தரை தூக்கி பிடிச்சி இன்னொருத்தருக்கு வந்து இடம் கொடுக்கலன்னாக்கா அது ஒரு இன்னொரு விதத்து மாதிரி ஒடுக்குமுறை தான்.
திரு நரசிம்மன் அவர்கள் அங்கே கோவிந்தான் முழக்கம் எழுப்புறதுனாலே என்னவோ அந்த விக்டிம்காக பேசுகிறாரோ, அங்கே வேற கடவுளோட பேர் வந்திருந்தாலும் இதை போல பேசியிருப்பீங்க.
வேற கடவுளோட பேரை சொல்கிறதுக்கான இடம் அது இல்லை. இப்போது ஒரு மசூதிக்கு போய் நான் கோவிந்தான் சொல்ல முடியுமா?
அதாவது ஹிந்து மார்க்கத்தில் ஒரு கடவுள் மட்டும் கிடையாது. இப்போ எனக்கு ஐயப்பன் மேலே ரொம்ப பிரியம் இருக்குன்னா நான் பெருமாளை பார்த்தா கூட எனக்கு ஐயப்பனா தெரியலாம்.
ஆமாம், அதனால தான் சொல்கிறேன்.
நான் அப்போ பக்தி பரவசத்தில் ஐயன்னு கத்தலாம். அது என்ன தப்பு?
அதான் சொல்கிறேன்னா, இது அதுக்கு தான் உதாரணத்தை இப்படி சொன்னால் தான் இது புரியும். ஏன்னாக்கா ஒரு இஸ்லாமிய மத இடத்துலையோ ஒரு கிறிஸ்தவ மத இடத்துலையோ போய் நாம் வந்து கோவிந்தானோ இல்லை சிவனோ இல்லை சொல்ல முடியாது. அதே போல் சைவ சம்பிரதாயம் என்பது ஒரு மதம், வைஷ்ணவ சம்பிரதாயம் என்பது ஒரு மதம், ஐயப்ப சம்பிரதாயம் என்பது ஒரு மதம். இதெல்லாம் சம்பிரதாயம் நாம சொல்கிறோம். நம்ம மதம்னு சொல்கிறது கிடையாது, ரிலீஜன் நம்ம வார்த்தை யூஸ் பண்ணுறது கிடையாது.
மார்க்கம்னு சொல்லலாம்.
சம்பிரதாயம் மார்க்கம்னு சொல்கிறோம், சம்பிரதாயம்னு சொல்கிறோம்.
ஓகே.
ஆனால் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக மதம்னே வச்சுப்போம் பேசுக்கு. ஆனால் இதெல்லாம் தனித்தனி மதம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தனித்தனி மதமாக இருக்கும்போது வேற்று மதத்தில் நம்ம பார்க்கும்போது அங்கே போய் நம்ம பேச முடியாது. இன்னும் சொல்ல போனாக்கா அந்த பக்கம் தெருவிலேயே போகக்கூடாதுன்றாங்க, அந்த தெருவிலேயே பேசி போகக்கூடாதுன்றாங்க. இப்போல்லாம் அடிக்கடி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு எவ்வளோ கஷ்டங்கள் எல்லாருக்கும் வருது. எங்கள் தெருவில் வைக்கக்கூடாது, ஏன்னா இங்கே வந்து இந்த பாப்புலேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, இஸ்லாமிய பாப்புலேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, இங்கே கிறிஸ்துவ பாப்புலேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நீங்கள் வைத்தாக்க இது பிரச்சனை வந்துடும், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்துடும் அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஸோ ஒரு சைவ கோவிலிலே வந்து நான் போய் கோவிந்தான்னு சொல்கிறதோ, ஒரு வைஷ்ணவ கோயிலே வந்து நமச்சிவாயன்னு சொல்கிறதோ, ஐயப்பான்னு சொல்கிறதோ தவறு. அது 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 அந்த அந்த நம்பிக்கையை சார்ந்தவர்களை புண்படுத்தக்கூடிய செயல், அது செய்யக்கூடாது. ஒரு ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால்
ஆனால் சார், தனிநபர் நமக்கு இவ்வளோ விஷயங்கள் தோணுது அப்படின்னா நம்மளை ஆள்ற அரசுக்கு கண்டிப்பாக பெருசாக தோன்றி இருக்கணும். அவங்க சைவம் வைணவம் இப்படி பார்க்கல, பண்டைய காலத்தில் பார்த்தாங்க. பட் இப்போ நம்ம அப்படி பார்க்கறது கிடையாது. அரசே பிரித்து வச்சிருக்கு, எல்லாரும் ஹிந்துஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிறது கவர்மெண்ட்டே தப்பு பண்ணுன்னு சொல்கிறீங்களா?
கவர்மெண்ட்டுக்கு இதில் என்ன வேலை? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கவர்மெண்ட் இதில் என்ன பார்வை என்ன அதுக்கு? அதை பொறுத்த வரைக்கும் அரசுக்கு மதம் ஜாதி கிடையாது. அதானே நம்ம நாடு, மத சார்பற்ற நாடுன்னு தானே சொல்கிறோம்.
ஆனால் சர்டிஃபிகேட்டில் பார்த்துட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும்.
அப்போ அரசுக்கு அதில் என்ன வேலை? நீங்கள் என்ன மதம் என்ன ஜாதின்னு அரசு ஏன் பார்க்கணும்? ஏன் பார்க்கணும்? அது சர்டிஃபிகேட்டை போடுறாங்க இல்லையா, அந்த கேள்வியை யாரும் இன்னி வரைக்கும் கேட்கலையே. இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா மோசமாக அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்படுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ மோசம்! ஜாதி ஒழியணும் ஒழியணும்னு சொல்லிட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொன்னா இது என்னது, இது இதுக்கு என்ன பேர்
சார், உங்களை உயர் சாதியினர் சொல்கிறத நீங்கள் பெருமைப்படுறீங்களா சார்?
அப்படின்னு நான் நினைக்கவே இல்லையே.
நினைக்கவே இல்லை. எல்லாரும் ஈக்குவல் தான், எல்லாரும் சமம்.
எல்லாரும் சமம் தானே, எல்லாரும் ஆத்மா அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம்.
சூப்பர்
மனிதருக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கு மட்டுமல்ல, அஜித்துக்கள் இதை போன்ற நாற்காலி இந்த போல மேஜைகளுக்குள்ளேயும் ஆத்மா இருக்கிறது. எதற்கு ஒரு நாமம் ரூபம் இருக்கிறதோ, ஒரு பெயர் உருவம் இருக்கிறதோ, அதற்குள்ளே ஒரு ஆத்மா இருக்கிறது என்று சனாதன தர்மம் வேதம் சொல்லுகிறது.
சூப்பர் சார். அப்படின்னு பார்த்தா எல்லா உயிர்களும் சமம்தான். கடவுளை வணங்க பூஜிக்க எல்லாருக்குமே உரிமை இருக்குது, அதுக்கான அடிப்படை இருக்குது. அப்போ எதுக்கா சார் கருவறைக்குள்ளே மட்டும் பிராமணை மட்டும் விடுறீங்க, மற்றவரை விட மாட்டீங்க?
சரியான கேள்விதான். அவரவர்கள் வீட்டிலே அவரவர்கள் பண்ணலாம். இப்போது உங்களுக்கு இந்த ஸ்டூடியோவில் எப்படி நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் ஸ்டூடியோவில் பண்ணணும்னு முடியுது. நீங்கள் நேராக போய் ஒரு பிபிசிலேயோ ஒரு சிஎன்என்லேயோ போய் நானும் ஸ்டூடியோ நடத்துகிறேன் நடத்தட்டுமேனு விட முடியுமா?
உள்ள விட முடியாது.
ஏன்?
அது அவங்க ஸ்தாபகம். ம்.
அது எதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அவங்களுடைய ஸ்தாபனத்தில் இருக்கிற வழிமுறைகளே உங்களுக்கு தெரியாது. அதனால் இப்போ எல்லாரும் உள்ளே போய் பண்ணலான்னா ஆள் ஆளுக்கு அவர்கள் இஷ்டத்துக்கு பண்ணினாங்க என்ன ஆகும்? வேதம் என்ன சொல்கிறதுன்னு நம்ம பார்க்கணும். வேதம் வந்து இன்னாருக்கு இன்னென்ன கடமைகள்னு சொல்கிறது. பிராமண க்ஷத்ரிய வைசிய சூத்திரர்களுக்கு 4 4 கடமைகள். இதில் உயர்வு தாழ்வு இருக்குன்னு உலகத்தில் சொல்கிறாங்களே தவிர எந்த இடத்துலையும் வேதத்தில் அப்படி சொல்லலை.
இவர்களாக கற்பிச்சுக்கிறாங்க. தலையிலேருந்து வந்தால் வசதி, காலிலேருந்து வந்தால் தாழ்த்தின்னு இவர்களாக கற்பிச்சுக்கிறாங்க.
அது மனுஸ்மிருதியில் சொல்லவே இல்லையா?
அது எங்கேயுமே அப்படி சொல்லலை. இன்னும் பாருங்க, நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க, போனால் முதல்ல எந்த தரிசனம் பண்ணுவீங்க? திருவடி தரிசனம் பண்ணுவீங்க. யாரா அந்த எந்த பகவானாக இருந்தாலும் அவர் திருவடியை காலில் தான் தொட்டு கால்களை பாதங்களை தான் தரிசனம் செய்கிறோம். அப்போ உயர்வாக நம்ம எதை கண்டுபிடிக்கிறோம்?
சூத்திரர்கள் தான். அப்போ
அதுதான் உயர்வுன்னாக்க கால் தான் அர்த்தம் இல்லையா? ஆனால் அப்படி நம்ம பார்க்கலையே, தலை தான் உயர்வுன்னு மனிதருக்குள்ளேயே இந்த உடம்புலையே
இதை உங்க வாயால கேட்குறப்ப சந்தோஷமா இருக்கு. திரும்ப ஒரு முறை சொல்லுங்க சார்.
என்னது
காலில் இருந்து வர்ற சூத்திரர்கள்னு வகைப்படுத்துறவங்கள
வகைப்படுத்துகிறோம். அப்படி வகைப்படுத்தி அதை தாழ்த்தின்னு சொல்கிறாங்க பாருங்க, அவர்களை தான் அதிசயமாக இருக்குது.
சூப்பர் சார்.
என் காலுக்கும் என் தலைக்கும் நான் அப்போ காலை வெட்டிட்டுமா? தலை முக்கியம் சொல்லிட்டு காலை வெட்டிடலாமா? யாரா பண்ணுவாளா? இல்லை கால் முக்கியம் சொல்லிட்டு தலை வெட்டிடுவாளா? உடல் உறுப்புகள் எல்லாம் முக்கியம். அது ஒரு உருவகத்திற்காக இந்த இடத்துல, ஏன்னா அவர்கள் செய்ய வேண்டிய செயல்களுக்கு ஏற்றா போலே வேதம் சொல்லியிருக்கே தவிர இது வகைப்படுத்தியிருக்கு.
அப்போ சார் இதை புரிஞ்சுக்கலாமா சார்? எப்படி புரிஞ்சுக்கலாம்? இப்போ நான் என்னை உயர்த்தி பேசணும் அப்படின்னா நான் தான் டாமினண்ட்டாக இருக்க மாதிரி காட்டணும். மனுஷனோட அவயங்கள்லேயே பிரதானமாக பார்க்கப்படுறது தலை. ஸோ அதனால் இந்த விஷயத்தை பரப்புனது, it means தலையிலேருந்து வந்தவங்க இவங்க, காலிலேருந்து வந்தவங்க இவங்கன்னு இந்த விஷயத்தை பரப்புனதே பிராமணர்களாக இருப்பாங்களா?
வேதம் தான் சொல்லியிருக்கு, பிராமணர்கள் சொல்லலை, வேதம் சொல்லியிருக்கு. மனு நிதி நீங்கள் சொல்லாரும் மனுஸ்மிருதி மனுஸ்மிருதி, மனு பிராமணன் இல்லை, சத்திரியனவன். அப்போ சொல்ல வேண்டியவன் பிராமணன் சொல்லியிருந்தா பரவாயில்ல, சத்திரியன் தானே சொன்னான்.
ஆனால் இயக்க முடியும்ல, என் மனசில் இருக்கிறத நீ சொல்லுன்ற மாதிரி இயக்க முடியும்ல.
அவன் அவ்வளோ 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 பவர்ஃபுல்லா நீங்கள் சொல்லுங்க, அவ்வளோ பவர்ஃபுல்லாக முடியுமா ஒருத்தரால?
அதை தான் கேட்குறேன், அவ்வளோ பவர்ஃபுல்லான்ட்டு.
இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறவங்களுக்கு சில பேருக்கு பிராமணனை திட்டினா தான் கல்லா கட்ட முடியும். பிராமணனை திட்டு கல்லா கட்டு தான் ஒரு பாட்டு ஓடுது இல்லை இப்போ ரீசெண்டாக. அந்த அதான் பாப்பானை திட்டு கல்லா கட்டுன்றாங்கல்ல.
அது எப்படி சார் 97% மற்றவங்களாம், 3-3% தான் பிராமணர்கள். ஆனால் பெரிய பெரிய ஹையர் பொசிஷன்ஸாக இருக்கட்டும், கிரிக்கெட் எடுத்துக்கோங்களேன், அங்கே விளையாடுற பிளேயர்ஸாக இருக்கட்டும், எதில் பார்த்தாலும் உச்சாணியில் இருக்கிறது பிராமணர்கள் தான். இது எப்படி சாத்தியமாகுது சார்?
எனக்கு தெரியும், இது கேள்வி நல்ல சிந்தனை சிந்திக்க வேண்டிய கேள்வி இல்லையா? ஒரு இடம் ஒதுக்கீடு இருக்கா?
பெருசாக கிடையாது.
இல்லை பிராமணர்கள்ன்றனால எடுக்கிறாங்கன்னு ஏதாவது குற்றச்சாட்டு சொல்றீங்களா?
கண்டிப்பாக அதுதான் குற்றச்சாட்டும் இருக்கு
அப்போ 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 பிராமணர் அல்லாதவர்களுக்கு அந்த உரிமை மறுக்கப்பட்டிருக்கா?
கடமைக்குன்னு. உதாரணத்துக்கு நடராஜன் ஒருத்தர் சார், நம்ம சேலத்துலேருந்து போனால் அப்படி இப்போ உடம்பு சரியில்லை.
நீங்கள் கிரிக்கெட் எடுத்துக்க, ஆமாம், அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அவருக்கு இன்ஜூரியில் தான் உட்காந்துருக்காரே தவிர
எஸ் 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 இல்லை இல்லை உள்ளே வந்ததே சொல்கிறேன் சார், போராட்டமாக இருக்குது.
அப்படிலாம் ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. எவ்வளோ இஸ்லாமியர்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க, எவ்வளோ கிறிஸ்தவர்கள் நம்ம நாட்டு கிரிக்கெட் டீமில் விளையாடுறாங்க. அவங்களெல்லாம் ஏற்றுக்கும் போது மற்றவங்களை ஏற்றுக்க முடியாது என்ன?
அவங்க இதில் பார்த்தீங்கன்னா பெருசாக சாதி பிரிவுகள் இல்லை சார், பெருசாக கிடையாது.
இல்லை, சாதிக்கு நான் சொல்லலை, நான் மதத்தையே சொல்கிறேன்.
பட் ஹிந்துஸ் எடுத்தீங்கன்னா
பிராமணர்கள் மட்டும்தான் இந்த இந்தியன் கிரிக்கெட் டீமில் வரணும்னு சொன்னேன்னாக்க அப்படி இல்லையேன்ற நான்.
ஃபேக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே அந்த சந்தேகம் வரும்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், தேர்ந்தெடுப்பது பிராமணன் என்ற காரணத்தினால் தேர்ந்தெடுக்கிறாங்களா, நன்றாக விளையாடுகிறார்கள் என்ற காரணத்தினால் தேர்ந்தெடுக்கிறார்களா, இல்லை நன்றாக விளையாடுபவர் பிராமணன் என்று இருப்பதனாலே இது ஒரு குற்றமாக சொல்கிறார். நானும் கிரிக்கெட் விளையாடிருக்கேன்.
சூப்பர்.
நான் ஆஸ்திரேலியாவில் போய் விளையாடி இருக்கேன். பிராமணனுடைய உணவு வழக்கங்களை வச்சுட்டு அவனால் வேலை வர முடியுமா? இந்த மாதிரியான விளையாட்டுகள்.
ஆனால் வராங்களே, அதான் எப்படின்னு தெரியலையே.
அப்போது அவர்கள் பிராமணர்களாக நான் கண்டு கருத மாட்டேன். அதாவது அசைவம் சாப்பிட்றாங்கன்னு வச்சுங்களேன், முதல்ல அவங்க பிராமணர்களே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
நல்ல லீடு நீங்களே கொடுத்துட்டீங்க சார்.
முடிஞ்சு போச்சு.
சில சொற்பொழிவாளர்கள் பிரபலமாக இருக்கிறவங்களே ஒரு விஷயத்தை அடித்து சொல்கிறாங்க, பிராமணர்கள் நான்வெஜ் சாப்பிட்ருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க அதுக்கு மேற்கோளிடுற விஷயம் ராமாயணத்துக்கே போகிறாங்க. ராமாயணத்தில் போயிட்டு ராமர் அசைவம் புஜித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க சார். ராமன் உங்களுக்கு தெரியும், சத்திரியன் தான். ராமாயணத்தை பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு பிராமணராக கருதப்படவே இல்லை. உண்மையிலேயே பிராமணர்கள் நான்வெஜ் சாப்பிட்றாங்களா சார்?
எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எங்கேயும் எழுதலை.
உங்களுக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை.
எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் என்னுடைய அறிவுக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் படித்த வரைக்கும், எங்களுடைய ஆச்சாரியர்கள் கேட்ட வரைக்கும் அந்த மாதிரி எங்கேயும் இல்லை.
ஓகே.
பிராமணர்களாக இருந்தான்னா அவர்களுக்கு உணவு சாத்வீகமாக இருப்பவர்கள்னு பேர். என்ன பகவத்கீதையை எடுத்தீங்கன்னாக்கா அதில் பிராமணர்கள் இருக்கட்டும்.
ஆனால் சொன்னதே ஒரு பிராமணர் தான் சார்.
எனக்கு யாரும் Dushyanth Sridhar சொல்கிறீங்கன்னு நல்லாவே எனக்கு தெரியுது, அது ஒன்றும் தெரியல. சில அவரும் சின்ன வயசு புள்ள என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்வ கோளாறுனால வாயில வரதெல்லாம் சில பேர் சொல்கிறாங்க. அதில் அவர் ஒருத்தர். அதில் நான் நேராகவே சொல்கிறேன், குற்றச்சாட்டு என்ன பெரிய தப்பு, இதில் என்ன தப்பு?
அப்போ சொன்ன கருத்து தப்புன்றீங்க.
தவறு
ராமாயணத்தை படி எடுத்தீங்கன்னா ராமர் சத்திரியர், அப்போ அசைவம் சாப்பிட்டுருக்க வாய்ப்பு இருக்கு தானே?
அது ஒன்று. இது பாருங்க, ராமாயணத்தில் நம்ம என்ன கற்றுக்கணும்னு இருக்கு. துஷ்யந்த் போன்றவர்களுக்கு நான் சொல்கிறேன், இவர்கள் என்ன பண்ணணும்னா ராமருடைய நல்ல குணங்களை சொல்லணும்.
ஓகே.
ஆரம்பத்தில் 16 குணங்கள் என்னன்னு யாரா பேசியிருக்கோமா? ராமனுடைய நல்ல குணங்களை, கல்யாண குணங்களை சொல்லி இதை போல இருக்க வேண்டும் என்று.
இது நம்ம மடை மாற்றி போகிற மாதிரி இல்லையா? அதை கிராஸ் பண்ணி நம்ம
இல்லை, நான் மடை மாதம் நான் வரேன் உங்களுக்கு என்ன அவசரம்? நான் இது நேராக சொல்ல முடியாத ஆன்சர் இல்லையா? அவர் சொல்கிறதுக்கு நான் கண்டனம் சொல்கிறேன்னாக்கா நான் சரியாக சொல்லணும் இல்லையா? அதனால் இப்போது இதெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு அசாரமான ஒரு விஷயம் இது தேவையா? ராமர் என்ன சாப்பிட்டான்றது முக்கியமா, ராமர் எப்படி இருந்தான்றது முக்கியமா?
ஓகே, நம்ம அப்படி பார்க்காம சார், இப்போது நான் வந்து உங்களுக்கு ரொம்ப நட்பு சார். நான் எதை சாப்பிட்றேன்றதை தெரிஞ்சுக்க நீங்கள் விரும்புவீங்க ஆஸ் அ ஃப்ரெண்டாக.
நான் அப்படி நினைக்க மாட்டேன். நான் அப்படி ஒருத்தரை பார்த்து அப்படி ஒருத்தர் இருப்பா, நண்பர் நீ என்ன சாப்பிட்றேன்னு கேட்டால் நட்பு கொண்டு வாங்க.
அது தப்பாக சொல்ல சார், நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரேன், அது புரியுது சார்.
உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கண் இடுக்கண் களைவதாம் நட்புன்றதுக்கு நட்புக்கு இலக்கணம் நான் சொல்லலை.
நட்பு வீட்டிலேருந்து நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்,
நட்புக்கு இளைவனும் நான் சொல்லலை. நட்புக்கு இலக்கணம் வள்ளுவர் 10 குறள்ல சொல்லியிருக்காரு.
அதுதான் சார் சொல்கிறேன்.
அதுல எங்கேயாவது அவன் என்ன உணவு உண்கிறான் என்று பார்த்து நட்பு கொள்வது நட்புன்னு சொல்லியிருக்காரா?
நான் சொல்கிறேன், நான் எந்த டைமில் சொல்கிறேன்னா, என்னோடய ஃப்ரெண்டு நீங்கன்னு இருக்கப்போ உங்களை கேட்காம நான் வீட்டில் சாப்பாடு எடுத்துகிட்டு வருவேன். அந்த சாப்பாடு நீங்கள் சாப்பிடுவீங்களா?
அப்படி ஒன்றா நான் எங்கேயுமே சாப்பிட மாட்டேன். நண்பன் இல்லை, என் மனைவி கொடுத்தாலும் என் பிள்ளை கொடுத்தாலும் என் வீட்டுக்கு என்னது
இதுக்கு பேர் தான் என்ன சார்? இதுக்கு பேர் தான் என்ன சார்? இதுமாரி நாங்கள் எங்கேயுமே சாப்பிட மாட்டோம், வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவோம்.
இது? ஒரு கட்டுப்பாடு.
என்ன கட்டுப்பாடு?
என்ன கட்டுப்பாடுன்னா உணவு கட்டுப்பாடு சொல்றேன்.
இல்லை நட்பை பற்றி குரல்லாம் சொன்னீங்களா சார், அப்போ செய்யலாமே இது?
கட்டுப்பாடு சொல்றேன். ஒருவர் உண்ணும் உணவு அவனுடைய சிந்தனையை பாதிக்கும்.
அதாவது சிந்தனை செழிக்கும்ன்றீங்க அசைவம் சாப்பிடாம இருந்தா.
நாம எது சாத்வீகமான உணவுகளை சாப்பிட வேண்டும்.
ஓகே. உலகத்தில் பெரும்பாலான கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துனது ஃபாரினர்ஸ் தான், இந்தியன்ஸ் கிடையாது பெருசாக. அறிவியல் சார்ந்து சொல்கிறேன், 99% எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்றவங்க தான். ஹிட்லர் எடுத்துக்கங்க, சர்வாதிகாரின்னு பேர் எடுத்தவர், அவர் வெஜிடேரியன். அப்போ எங்கே சிந்தனை செழிக்குது?
நான் சொல்கிறேன், இதில் கேள்வியில் ஒரு ஒரு ட்விஸ்ட் இருக்குது.
சொல்லுங்க சார்.
நீங்கள் கேள்வியில் நான் எங்கேயாவது அசைவம் சாப்பிட்றவங்கெல்லாம் முட்டாள்னு சொன்னேன்னா, சைவம் சாப்பிட்றவங்கெல்லாம் தான் புத்திசாலின்னு நான் சொன்னேனா?
என் வாயிலிருந்து முட்டாள்ன்ற வார்த்தையே வரல சார். சிந்தனை பற்றி பேசுனீங்க, அதனால சொல்கிறேன்.
சிந்தனையாக இருக்கட்டும். நீங்கள் என்ன கண்டுபிடிப்புன்றீங்க? கண்டுபிடிப்பெல்லாம் யார் பண்ணுவா? புத்திசாலி மட்டும்தான் பண்ண முடியும். புத்திசாலி இல்லாதவன் கண்டுபிடிக்க முடியாது.
அதான் நான் கேட்குறேன்.
அதான் முட்டாளா நான் கேட்குறேன். நான் மாற்றி சொல்கிறேன். நீங்கள் நான் என்றைக்குமே வெஜிடேரியன் சாப்பிட்றவன் தான் புத்திசாலி, வெஜிடேரியன் சாப்பிடாதவன் புத்திசாலி அல்ல, முட்டாள்னு சொல்கிறல, புத்திசாலி அல்லன்னு நான் சொல்லலை. அங்கே கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லலை. ஆன்மீக உணர்விலே உயர்ந்து போகக்கூடிய ஒரு தன்மை. இப்போ நீங்கள் அடுத்து எங்கே வருவீங்கன்னு சொன்னால், இதை சொன்னாக்கா நீங்கள் வடகலத்தங்களை சண்டைக்கு வருவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒருவனுடைய மூன்று நிலைகள் இருக்குது. அதாவது சாத்விக, தாமச, ராஜச மூன்று குணங்கள் இருக்குது. தாமச குணங்கள் என்றால் மந்தமான நிலை. ஒரு மனிதன் வந்து அப்படியே சோம்பேறியாகவும் இதுலேயும் ஈடுபாடு இல்லாதவனாகவும் அப்படியே இருக்கிற ஒரு நிலை. அதற்கு மேலே ராஜசம், ஒரே உணர்ச்சி பொங்கவும், இது வேண்டும் அது வேண்டும் என்ற ஆசை உடையவனுமாக இருக்கக்கூடிய நிலை. மூன்றாவது நிலை உயர்ந்த நிலை, சாத்விக நிலை. எனக்கு இதிலெல்லாம் பற்று இல்லை, நான் சாந்தமாக இருப்பேன், என்னோட இருப்பேன் அப்படின்ற சொல்கிற நிலை. இந்த நிலையிலே ஒருவன் உயர வேண்டும் என்று சொல்வதுதான் ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்திலே ஒருவன் உயர வேண்டும் என்றால் இந்த அந்த உணவெல்லாம் சாப்பிடாதே, இப்படிப்பட்ட இடங்களெல்லாம் சாப்பிடாதே, அந்த
டைரக்டா ஆன்சர் சார். அசைவம் சாப்பிடலாமா வேணாமா சார்?
கூடாது என்று சாஸ்திரம் சொல்றது, கூடாது என்று சாஸ்திரம் சொல்றது, கூடாதுன்னு நானும் சொல்றேன்.
அறிவு சார்ந்தே சொல்கிறேன். நரசிம்மன் அவர்கள் என்ன சொல்கிறாங்க? நீங்களும் சொல்கிறீங்க. அப்போ அசைவம் நிறைய சாப்பிட்டா அறிவு மழுங்குன்னு எடுத்துக்கலாமா?
நான் அசைவம் சாப்பிட்டாக்க சாத்விக குணம் வளராதுன்னு சொல்றேன்.
அதுக்கு என்ன சார் அர்த்தம்? இன்னும் எனக்கு டைரக்டாக ஆன்சர் தேவைப்படுது.
அதான் நான் சொல்றேன், சாத்விக குணம் இப்பதான் சொன்னேனே. சாத்விக குணம்னாக்க உன்னுடைய சிந்தனைகள் எல்லாருமே ஒரு உயர்ந்த நிலையிலே சாதாரண மனிதனை போல இருக்க மாட்டீர்கள். நீங்க ஒரு சாந்தமுடையவர்களாக, உங்களுக்கு போதனை கொடுக்கிறவர்களாக, அறிவு வளர்த்தவர்களாக, ஒரு ஒரு உயர்ந்த நிலையிலே, ஒரு மனித நிலையிலே உயர்ந்த நிலையிலே இருப்பீர்கள்.
அதாவது மிருகங்களை சாப்பிட்டா மிருகத்தனம் வந்துரும்னு எடுத்துக்கலாம்.
என்ன சாப்பிட்றோமோ அதை படிதான் ஒருத்தனுடைய குணம் வரும்னு நான் சொல்லலை, சயின்ஸே சொல்றது. நானே சயின்ஸை நீங்கள் எடுத்து பாருங்க, கூகுளில் போய் பாருங்க, கூகுளில் போய் பாருங்க, கூகுளில் போய் இப்போ ரீசெண்டாக
ஏன்னா லான்செட் அதை போல் ஜேர்னலில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ரிசர்ச்சை. இல்லை சார், இல்லை சார், கூகுள் எடுத்தால் கூட ஃபேக் வெப்சைட்னு 1008 இருக்குது சார். நான் கேட்குறது லான்செட் மாதிரியான மெடிக்கல் ஜேர்னலில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா?
நீங்களே இப்போ டாக்டர்கிட்ட போவீங்க, இதெல்லாம் வந்து பெரிய ரிசர்ச் எல்லாம் வேணவே வேணாங்க. உங்களுக்கு சர்க்கரை நோயோ ரத்த கொதிப்பு நோயோ வந்துருச்சு, டாக்டர்கிட்ட போகிறீங்க, என்ன சொல்லுவார் ஃபர்ஸ்ட்டு?
இப்போதைக்கு நான்வெஜ்ஜை கண்ட்ரோல் பண்ணுப்பா அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்லுவார் சார்.
ஏன் ஏன் அது ஏன் அது ஏன் கண்ட்ரோல் பண்ண?
அதே டாக்டர் தான் நம்ம உடம்பு முடியலன்னா தம்பி நான்வெஜ் நிறைய சாப்பிடுன்னு சொல்லுவார்
ஐயா இருங்க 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 இருங்க. அது நான் என்ன சொல்கிறேன், உடம்பை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு அது ஏன் சொல்கிறாருனாக்கா, சாப்பிடாதுன்னு சொன்னா அடுத்த நீங்கள் அவர்கிட்ட போக மாட்டீங்க, அவருக்கு வியாபாரம் நடக்கணும்.
சார். அதுக்குன்னு உயிரோட விளையாட வர டாக்டர்
ஆமாமா, அது உண்மைதான். உயிரோட தான் எல்லாருமே விளையாடுறாங்க. யார் விளையாடாம இருக்காங்க? எல்லாரும் உயிரோட தான் விளையாடுறாங்க. நேற்று கூட ஒரு வண்டியில வந்து கியரே இல்லாமல் ஒருத்தன் பிடிச்சின்னு போறான். அரசு வந்து அத்தனை பேரையும் உயிரோட விளையாடலையா? அது விளையாடுறாங்க உயிரோட. அதெல்லாம் இந்த நாட்டில்
சார், உங்களுக்கு கட்சி சார்பு எதனா இருக்கா? நான் இந்த கட்சிக்கு ஃபேவர், அந்த கட்சிக்கு அகேன்ஸ்ட்.
நான் வந்து ராமர் கட்சி, வேற என்ன சொல்லணும்?
ஸ்ட்ரைட்டாக ஆர்எஸ்எஸ் போறீங்களா?
பெருமாள் தான். ஆர்எஸ் தான் அப்படின்னா என்ன?
ஆர்எஸ்எஸ் போறீங்களா? ஆ, அப்படின்னா தெரியாது.
எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
ஆர்எஸ்எஸ் பற்றி உங்களுக்கு தெரியாது.
ஆர்எஸ்எஸ் எனக்கு எதுக்குங்க? ஆர்எஸ்எஸ்க்கு எனக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு என்னுடைய ஆச்சாரியர்கள் இருக்கிறார்கள், ரிஷிகள் இருக்கிறார்கள், மகான்கள் இருக்கிறார்கள், என்னுடைய குருமார்கள் இருக்கிறார், ராமானுஜர் இருக்கிறார். அவரெல்லாம் விட்டுட்டு நான் கீழே இருக்கிற ஆர்எஸ்எஸ் நான் பார்ப்பேன்.
கீழே இருக்க ஆர்எஸ்எஸ்ஸா?
ஆமா, ஆர்எஸ்எஸ் என்ன பண்றது? லௌகிகமான விஷயத்தை தான் சொல்றது, வைதிகமான விஷயத்தை எங்கே சொல்றதானே? அதெல்லாம் என்ன சொல்ற மாதிரி எனக்கு
ஆர்எஸ்எஸ் மேல பெரிய அதிருப்தி இருக்க தான் செய்யுது.
அவர்களுடைய எல்லா அமைப்பும் அப்புறம் அவர்களோட அமைப்பு.
சார், உங்களுக்கு ரியாலிட்டி தெரியும். உலகத்தில் எந்த ஒரு அமைப்பும் சரி இயக்கமும் சரி நூற்றாண்டுகளை காண்றது பெரிய விஷயம் சார். ஆனால் ஆர்எஸ்எஸ் இங்கே அதை பார்க்குறாங்க. அப்பேற்பட்ட அவங்க இருந்தும் அதில் பிராமணர்களும் இருக்காங்க. ஆர்எஸ்எஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற பெரும்பான்மையானோர் பிராமணர்கள் தான். நீங்களும் நிறைய பைட்ஸில் பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எதிராக நிற்கிறதுக்கு என்ன?
இல்லை, இதை சொல்கிறேங்க, இதிலெல்லாம் எனக்கு ஈடுபாடே கிடையாது.
சுத்தமாக கிடையாது.
ஆர்எஸ்எஸ்லன்னா நான் போகவே மாட்டேன் அந்த இடத்துக்குலாம். எனக்கு தேவையில்லாத விஷயம். எனக்கு வேணுங்கிறது என்னுடைய, நான் சொல்கிறேன், ஒரு ராமாயண புஸ்தகத்தை எடுத்து வச்சு படி.
இதை சாதிப்பட்டுன்னு எடுத்துக்கலாமா சார்? பிராமணர்கள் மட்டும் இருக்கிற இடத்துல மட்டும் தான் நான் இருப்பேன். அப்படி இல்லாமல் இருக்கிற இடம் தங்க கோபுரமாக இருந்தாலும் நான் இருக்க மாட்டேன்.
நீங்கள் பிராமணரா?
நான் இல்லை சார்.
நான் ஏன் இங்கே இருக்கேன்?
சார் அதுவும் இது ஒன்றா சார்?
ஆமாம், நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு நேர் உதாரண சாட்சி இதுதான். பிராமணர்கள் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் ரங்கராஜன் இருப்பான்னா நான் ஏன் இங்கே இருக்கணும்?
நரசிம்மன் எனக்கு டவுட்டே கிடையாது. ஏன்னா இங்கே கால் வைக்கிறீங்கனாலே எல்லாரும் ஈக்குவலாக பார்க்குறீங்க தான் அர்த்தம்.
அப்போ நீங்கள் கேட்ட என்ன தானே கேட்குறீங்க?
பட் எல்லாத்துலேயும் பார்க்குறோமா, அதுதான் கேள்விக்குறி.
எல்லாத்துலையும் கொஞ்சம் ஆரம்பிக்கச்சு அதான் சொன்னேனே, ஒருத்தரை பார்த்து இந்த ஜாதியா, இந்த மதமா, இந்த உணவு உண்கிறாயா என்று பார்த்து நட்பு கொள்கிறது நட்பே இல்லை.